வணக்கம் நண்பர்களே, komathasales சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு 3 மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மூணுமே செவலையில் நல்ல தரமான மாடுகள் வந்திருக்குங்க விற்பனைக்கு. இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகாமையில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த 3 மாட்டோட டீட்டெயில்ஸ் இப்போ பார்க்கலாம். நாங்கள் ரொம்ப நாளாக வீடியோ போடவே இல்லைங்க. வீடியோ போடலை, மாடெல்லாம் நேர்லேயே காட்டிலேயே வந்து வாங்கிக்கிறாங்க, இங்கேயே வந்து விற்றுருது. அதனால் வீடியோ போடலை. நிறைய பேர் வீடியோ போட சொல்லி கம்பல் பண்ணதுனால நாங்கள் வீடியோ இப்போ போடுறோம். 3 மாடு போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு எந்த மாடு உங்களுக்கு வேணுமோ அந்த மாடு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் இப்போ ஃபஸ்ட்டு மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா இப்போ வயிற்றுல இருக்கிறது 3வது ஈத்துங்க. இப்போ போட போகிற கன்று வந்து 3வது ஈத்து. மாட்டோட பல்லுன்னு பார்த்தீங்கன்னா முளை பல்லுங்க. சுழியில் சுத்தபத்தமான மாடு. காம்பு வரிசைலாம் பாருங்கள், நல்லா நீளமானதாகவும் நல்லா ரோஸ் கலர் காம்புங்க. நல்ல இடைவெளி விட்டு சூப்பராக இருக்குங்க. காம்பு வரிசைலாம் ஒன்றும் குறையே சொல்ல முடியாது, அப்படி இருக்குது. மாட்டோட சுழி பார்த்தீங்கன்னா நல்லா முதுகு மேலேயே இருக்குங்க. ராஜா சுழி, சுழியில் சுத்தபத்தம், எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. பல் வரிசையும் காட்டுறோம், நீங்களே பார்த்துக்கோங்க. முளை பல்லுங்க. இப்போது இந்த மாடு கன்று போட்டது அப்படின்னா 2 வேளையும் சேர்த்து 14 லிட்டரு நீங்கள் பால் அளவு எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்லா பெருமாடு, நல்லா நீட்டு நெட்டில் சரியான மாடு. இந்த மாட்டோட பால் அளவு 2 வேளையும் சேர்த்து 14 லிட்டர் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நல்ல மாடு. கொம்பு வந்து விரி கொம்புங்க. விரி கொம்பு டைப்பில் மாட்டோட பை பாருங்க, பின்னாடி பார்த்தா உங்களுக்கே தெரியும். நல்ல பை செட்டுங்க. நல்ல சதுரத்தில் சூப்பரான பை செட்டு. மாடு நடை ஓட்டத்துலையும் விடுறோம் பாருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 52,000 சொல்கிறாங்க. 52,000 சொல்கிறாங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கு, இந்த விலைக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். மாடு நல்லா தரமாக இருக்குங்க. மாடு பாருங்கள், நடை ஓட்டத்துலேயும் விட்றோம், எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. மாடு நல்லா நீட்டு நெட்டில் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த மாடு ஃபஸ்ட்டு மாடு, நீங்கள் ஃபஸ்ட்டு மாடுன்னு சொல்லி பேசிட்டு நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு வந்து பார்த்து கூட வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம பார்க்க போகிற மாடு ரெண்டாவது மாடுங்க. இந்த மாடு பாருங்க, முகலட்சணம் கொம்பு டைப்லாம் எப்படி இருக்குன்னு, நல்லா நீட்டு நெட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. தூரத்துலேருந்து காட்டுறோம். இந்த மாடு இப்போ வயிற்றுல இருக்கிறது 3வது ஈத்துங்க. இப்போ இந்த மாடுமே வயிற்றுல இருக்கிறது 3வது ஈத்து தான். மாட்டோட பல்வரிசைன்னு பார்த்தீங்கன்னா முளை பல்லுங்க. சுழியில் சுத்தபத்தமான மாடு, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. நல்ல பை செட்டுங்க, நல்லா பை இறங்கிடுச்சு மாடு வந்து. இந்த மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் கண்டிப்பாக ஒரு 12லேருந்து 15 நாளுக்குள்ளேயே மாடு கன்று போட்டுருங்க. மாட்டோட காம்பு வரிசைலாம் காட்டுறோம். நல்லா நீளமான காம்புங்க, நல்ல நீளமான காம்பு. நீங்கள் பால் பீசுறதுக்கு எல்லாத்துக்குமே சரியாக இருக்கும். சூப்பரான காம்பு வரிசை, நல்லா ரோஸ் கலர் காம்பு வரிசைங்க. நல்லா பை இறங்கிடுச்சுங்க. இந்த மாடு கன்று போட்டது அப்படின்னா 2 வேளையும் சேர்த்து 12 லிட்டர்லேருந்து 13 லிட்டர் எதிர்பார்க்கலாம். நம்ம சொல்கிறது 12 லிட்டர் சொல்கிறேங்க. இந்த மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க. நல்லா முதுகு மேலேயே இருக்குது, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. நல்லா ராஜா சுழி. மாட்டோட பல்வரிசையும் காட்டுறோம், நீங்களே பாருங்கள்.
மொளை பல்லுங்க, பல்லுலாம் சூப்பராக இருக்குது. மொளை பல்லு. இந்த மாடை நடை ஓட்டத்துலேயும் விடுறோம். நீங்களே பாருங்கள் மாடு எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நல்ல தரமான மாடுங்க, செவலையில் தரமாக இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 47,000 மட்டும்தாங்க சொல்கிறாங்க. 47,000 சொன்னாலும் நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு மாட்டை பற்றி மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணாலும் கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த விலைக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணி பேசிட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது மாடுங்க. இந்த மாடு பாருங்க, நெத்தியில் ஒரு சிட்டிங்க, நல்ல கொம்பு டைப்பு, சூப்பரான கொம்பு டைப்பு மாடு. நல்ல செவலையில் நல்ல தரமாக இருக்குங்க மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்துங்க. இப்போ போட போகிற கன்று வந்து ரெண்டாவது ஈத்து, வயிற்றுல இருக்கிற கன்று ரெண்டாவது ஈத்து. அதே மாதிரியே இந்த மாட்டோட பல்லுன்னு பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க. 6 பல்லு தான். மாட்டோட காம்பரிசை பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு காம்பரிசு இருக்குன்னு. நல்லா பை இறங்கிருச்சுங்க. மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு 15 நாளைக்குள்ளேயே, 12லேருந்து 15 நாளைக்குள்ளேயே கன்று போட்டுருங்க. அந்த அளவுக்கு மாடு இருக்குது. இந்த மாட்டோட பால் அளவுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 12 லிட்டர் வரைக்கும் நீங்கள் பால் அளவு எதிர்பார்க்கலாங்க நம்ம சொல்கிறது. அதே மாதிரியே மாட்டோட காம்பு வரிசெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இடைவெளி விட்டு சூப்பராக இருக்குங்க. குணத்தில் நல்ல தரமான மாடு இருக்குங்க. 3 மாடுமே நல்ல குணத்தில் சூப்பராக இருக்குங்க. மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுழி கூட இல்லைங்க. மேலே சுழியே இல்லை, சுத்தமான இருக்குது, சுழியே இல்லை. மாட்டோட பல்லு வரிசையும் காட்டுறோம் பாருங்க, 6 பல்லு தான். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 46,000 சொல்கிறாங்க. 46,000 சொல்லிருக்காங்க. உங்களுக்கு மாடு இந்த விலைக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு இந்த மாடு போதும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். நாங்கள் மாட்டில் பெரிய டிஃப்ரென்ஸ் வச்சு போடுறது இல்லைங்க. உங்களுக்கு இந்த விலைக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. நிறைய பேர் மாடு வீடியோ போடுங்க போடுங்கன்னு கேட்கறதுனால நாங்கள் போடுறோம். மாடு 3மே தரமாக இருக்குங்க. நம்மக்கிட்ட போடுற மாடு எல்லாமே நல்லா தரத்தில் தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் மாடை பிடிச்சிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.